Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேயே வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜாப் ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப் ஆஃபருக்கு பார்த்தீங்கன்னா மினிமமாக நீங்கள் டென்த்து பாஸ்லேருந்து எனி டிகிரி படித்தவங்க வரையும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது காலியிட பணியிடங்களை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான பேசிக்கான சம்பளம்னு பார்த்தாலே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. இந்த ஜாப்பை பிப்ரவரி எட்டாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிக்கலாம், ஆஃப்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எந்தெந்த போஸ்ட்டுக்கெலாம் வேக்கன்ட் இருக்குது, இந்த ஜாப்புக்கான மற்ற டீட்டெயிலாக என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான போஸ்ட்டை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ரெக்கார்டு கிளர்க்கு அப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் ஃபில் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ரெக்கார்டு கிளர்க்குக்கு பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு தேர்ட்டி டூ இயர்ஸ் மேக்ஸிமமாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. பிசி எம்பிசி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ்னு சொல்லியிருக்கிறாங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் இயர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. டிடபிள்யூ கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இயர்ஸ் வரையும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. மினிமமாக உங்களுக்கு எயிட்டீன் இயர்ஸ் கிராஸ் ஆயிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ இவங்களுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ரெக்கார்டு கிளர்க்குக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா வரையும் கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. இது செலக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது. ஷார்ட் லிஸ்டிங் அண்ட் இன்டர்வியூ மூலயமா தான் எடுக்க போகிறாங்க. அப்புறம் மெடிக்கல் டெஸ்ட் மூலயமா எடுக்க போகிறாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அப்ளை பண்ணுறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். இந்த அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் பேஜ் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் பேஜை டவுன்லோட் பண்ணி அதில் கேட்டிருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலும் என்டர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான போஸ்டல் அட்ரஸையும் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை கொடுக்குறேன். அதில் லாஸ்ட்டில் இருக்கும், அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணி வச்சுருங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.